நம்ம லாயர் ஐயாவுக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு ஒருத்தர் பேச முடியும் அப்படின்னா அதுக்கு நம்ம முனைவர் ச.ஆ. பழனிச்சாமி ஐயா. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில பேராசிரியர். ஐயா வந்து நந்தா கல்லூரி ஈரோட்டில் இருந்து வந்திருக்காரு. ஐயா வந்து ஆங்கில பேராசிரியராக இருந்தாலும் தமிழ் மீதும் தமிழ் மீதும் அதீத பற்று கொண்டவர். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஐயா ரொம்ப சிறப்பாக பேசுவார். அவருடைய பேச்சை நம்ம கேட்குறக்கு எல்லாருமே ஆவலோடு இருக்கோம். இன்னொன்று, இணைப்பில் வந்து ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருந்தார். ஐயாவுக்கு முதல்ல அதுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா பொறுமையாக நீங்கள் இவ்வளோ நேரம் இருந்ததுக்கு என்னுடைய நன்றிகள் ஐயா. நீங்கள் உங்களுடைய உரையை தொடங்கலாம் ஐயா.
காதார் குடையாட பைம்பூன் கடலாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சிதப்புணலாடி சிற்றம்பலம் பாடி வேதப்பொருள் பாடி அப்பொருளா மாபாடி சோதி திறம்பாடி சூழ்கொண்டை தார்பாடி ஆதித்திறம்பாடி அந்தமா மாபாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். உலகத்தில் ஆடவல்லானாகிய ஈசனை விட என்ன இருக்கின்றது? அவரை துதித்து நான் ஆரம்பிக்கின்றேன். அன்பிற்குரிய நிறுவனர் அம்மா அவர்களுக்கும் என்னுடைய ஈரோட்டை சேர்ந்த எப்ப பாருங்க அம்மா எனக்கு போட்டியா இருப்பாங்க, என்னுடைய அரங்கத்துல அவங்க கவிதை வாசிப்பாங்க, நான் அழுவரா இருப்பேன், அவங்க இருப்பாங்க. எங்களுக்குள்ள அவ்வளவு ஒற்றுமை. நானும் இயற்பியல், அவங்களும் இயற்பியல் அந்த காலத்துல. நான் இப்ப ஆங்கில பேராசிரியர். நான் ஒண்ணு சொல்லிட்டு ஆரம்பிச்சிடறேன். அம்மா நம்ம பாரு, இது காக்கும் கரங்கள் அம்மா தான் நான் கத்துக்கிறேன். ரொம்ப ஸ்ட்ரிக்டா கல்லூரியில இருப்பேன் நானு. சிரித்த முகத்தோட பாருங்க, எத்தனை தடங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் அவங்க சமாளித்து ரொம்ப அம்மா ரொம்ப கத்துக்கிறேன். ரொம்ப என்னை விட வயதில் இளையவங்க தான், நான் அவங்களிடமும் இருந்து கத்துக்கிறேன். மிகவும் சேகரியா காத்துட்டு இருக்காங்க, நான் பேசிடுறேன். அதாவது எவ்வளவு ஐயா சொல்லிட்டு போனார், நம்முடைய நீதிபதி ஐயா, அவரு வழக்கறிஞர் சொல்லிட்டு போனாரு, பெண்கள் போய் நான் காதலிக்கிறேன்னு வீட்டு சொல்ல முடியுமா? எங்க சமுதாயம் விடுங்களா, ஆணவ கொலைகள் நடந்துருமே, ஐயோ இப்படி தப்பா பாத்தீங்களா. வழக்கறிஞர் எப்பயுமே ஏதோ அந்த அன்னைக்கு ஆதரவாக பேசுவார், மாத்தி மாத்தி பேசுவார். நான் சொல்கின்றேன், சமுதாயம் பெண்களுக்கு இடைஞ்சலாக இருக்கின்றது. எந்த முன்னேற்றத்தையும் சமுதாயம் அனுமதிப்பதில்லை. நன்றாக கவனித்து பாருங்கள், கல்கத்தாவில் நடந்திருக்கின்றது ஒரு மருத்துவ பெண்மணிக்கு உண்டான ஒரு மகத்தான இழிவு. மகத்தான இழிவுதான் சொல்லுவேன், இழிவிலேயே உயர்ந்த இழிவு அதுதான். அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்தார்களா? இன்னுமே கண்டுபிடிக்கலையே. எப்படி மற்ற டாக்டர் பெண்கள் பணிபுரிய வருவாங்க இனிமேல் மருத்துவத்துறைக்கு?
2000 வருஷத்துக்கு முந்தைய 3000 வருஷத்துக்கு முந்தைய சொல்லி அகழ்வாராய்ச்சின்னு சொல்லி நேரத்தை வீண் பண்ணிட்டு இருக்கிறான். இந்த வழக்கில் யார் தவறுன்னு கண்டுபிடிக்க முடியலையே. அப்ப அரசாங்கம் சமுதாயம் எவ்வளவு உடந்தையாக பெண்களுக்கு எதிராக இருக்கின்றது, ஏன் இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லை? வழக்கறிஞரை கேட்கிறேன், அவர் என்ன பதில் சொல்றாருன்னு பார்க்கலாம். அப்புறம் சமுதாயம் ஒவ்வொரு கட்டங்களிலும் பெண்களுக்கு இடைஞ்சலை கொடுத்துக் கொண்டே இருக்கின்றது. பணியிடங்களிலே ஆசிரியை பெண்களுக்கு எத்தனை அவமானங்கள். அது தனியார் கல்லூரி எடுத்துக்கங்க, அந்த கரஸ்பாண்டே தவறான இடத்துல அவர் பார்த்துட்டு இருப்பார். அவர்களை தவறாக கவனிப்பது, தனியாக கூப்பிட்டு பேசுவது, எத்தனை எத்தனை இளைஞர்கள் நான் கண்ணார பார்த்திருக்கின்றேன். தனியார் கல்லூரியில பணிபுரிந்து கொண்டிருக்கின்றேன். எங்கள் கல்லூரியில் அப்படிலாம் கிடையாது. இதற்கு முன்பு பணியிடங்களில் நான் பார்த்திருக்கின்றேன். அவ்வளவு மோசமான சூழ்நிலை அவர்கள் பயந்து கொண்டுதான் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். பஸ்ல போங்க, ஒரு பெண் சுதந்திரம் பயணம் செய்ய முடியுமா? இடிக்கிறதுக்குனே 10 பேர் காத்துட்டு இருப்பான். அதெல்லாம் பாருங்க, ஒரு கம்பெனி முதலாளியாக ஒரு பெண்கள் வந்தால் எத்தனை அவங்களை அவமானம் செய்து எப்படியோ அவங்களை ஒரு ஆபத்தில் சிக்க வைத்து அவர்கள் எளிதாக அங்கிருந்து பதவியில் இறக்குவாங்க. நானும் கண்கூடாக பார்த்திருக்கின்றேன். நம்முடைய மத்திய நிதியமைச்சர் பாருங்க, ஒரு சாதனை பெண்மணி நிர்மலா சீதாராமன் அவர்கள். நான் அந்த கட்சியெல்லாம் கிடையாதுங்க, அவங்களுக்காக சொல்றேன். ஒரு வீர பெண்மணியா இருக்காங்க பாருங்க. ஒரு பெண்மணி எலெக்ஷனோட அவங்க நிக்கல, அவங்களை அரசாங்கம் கௌரவித்து நிதியமைச்சராக வைத்திருக்கின்றது. அவங்களை எத்தனை மீம்ஸ் போடுறாங்க, எத்தனை கேலி செய்யறாங்க, எவ்வளவு அவமானப்படுத்துறாங்க. முந்தானே அவங்க வந்து கோயம்புத்தூர்ல பேசிட்டு போனாங்க, அவங்க யாரையும் மிரட்டல, ஏதோ ஒருத்தர் பேசினாரு, அவர் வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. ஆனா நிர்மலா சீதாராமன் தான் காரணம். சமுதாயம் பாருங்க, ஒரு நிதியமைச்சரை கூட உயர்ந்த பதவியில் உள்ள ஒரு அம்மையாரை அவங்களை கூட ஏத்துக்க மறுக்குது. என்ன ஒரு பொம்பளை போய் அங்க நிர்வாகம் பண்றாளே, நிதி நிர்வாகம் பண்றாளாமா, இவ என்ன தெரியும் இவளுக்கு அப்படி என்றுதான் அவர்கள் இழிவாக பேசுகிறார்கள். கண்கூடாக கேட்கின்றேன். அப்புறம் பாருங்க, நம்முடைய ஜெயலலிதா அம்மையாரா இருக்கட்டும், இன்னும் முன்னால் இருந்து ஜானகி அம்மையாரா எத்தனை அவமானங்களை சந்தித்தார்கள். அவர்கள் அரசியல் எப்படியோ செய்யட்டும், அதாவது அவர்களுக்கு அது எப்படியோ பாடம் கற்பிக்கட்டும், அதுவே ஒரு விடயம். அவர்கள் பெண்ணாக இருப்பதால் அந்த சட்டசபையிலே அவர்களை அவமானப்படுத்தி எத்தனையோ கேவலப்படுத்தி அவர்களை எப்பொழுது பார்த்தாலும் கேவலமாக சொல்லி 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 அத்தனை சித்திரவதை செய்தார்கள். அதனாலதான் அந்த பெண்மை வெகுண்டெழுந்து நின்றது, வேறொரு காரணம் கிடையாது. அப்புறம் பாருங்க, நம்முடைய ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவங்களுக்கு கூட சில அவமானங்கள் இழைக்கப்படுகின்றது. அவருடைய கம்யூனிட்டியை வைத்துக் கொண்டு, அவருடைய சுற்றுப்புறத்தை வைத்துக் கொண்டு அவர்களுக்கு அவருடைய பேச்சை எடுபடுவதில்லைங்க. அவங்களாம் அமைதியா தான் இருக்கிறாங்க. அப்படித்தானே பெண்களை தேர்ந்தெடுக்கிறாங்க அவங்க. நம்முடைய வானதி சீனிவாசன் ஆகட்டும், யாரா இருக்கட்டும், எல்லாருமே பாருங்க, இந்த அரசியலுக்கு வந்தால் அவ்வளவு அவமானப்படுகிறார்கள். சமீபத்திலே காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஒருத்தர் விலகி வந்தாங்க, அந்த பெண்ணுக்கு எத்தனை கேவலம், எத்தனை கேவலம். தமிழி சவுந்தரராஜன் ஒரு கவர்னரா இருந்தாங்க, அவங்களுக்கு எத்தனை அவமரியாதை. சமுதாயத்தில் பெண்கள் ஒரு உயர்ந்த பதவியில் இருப்பதை இந்த ஆணாதிக்க சமுதாயம் ஏற்றுக்கொள்ளவே ஏற்றுக்கொள்ளாது. அவர்களை எந்த நேரத்திலும் அவமானப்படுத்திக் கொண்டிருப்பதுதான் அவருடைய லட்சியமாக வைத்திருக்கிறார்கள். இது கேவலமான ஒன்றாக தெரிகின்றது எனக்கு.
காவல் நிலையத்திலே இருக்கக்கூடிய அந்த பெண் போலீஸ் அதிகாரிகள் பாருங்க, இவங்க பண்ற தொழிலினால தற்கொலை பண்ணிக்கிறாங்க. எத்தனை விடயங்களை படித்துக் கொண்டே இருக்கின்றோம். பேப்பர் படிச்சுதான், தினம் பேப்பர் படிச்சுதான் அடுத்த வேலைக்கு போறேன். பார்த்தால் பெண்களை பற்றிய இதோ தான் இப்படியேதான் இத்தனை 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 இத்தனையும் செஞ்சுட்டே இருப்பாங்க. இந்த சமுதாயம் அத்தனையும் இடைஞ்சல் கொடுத்துட்டே இருப்பாங்க. பெண்கள் எதையுமே செய்ய முடியாது. அவர் எதை செய்தாலும் அவங்களுக்கு என்ன தெரியும், பெண் புத்தி பெண் புத்தி, அது பேதமை, அப்படி இப்படி சொல்லி எதையாவது ஒன்றை சொல்லி கேவலப்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். அது இல்லாமல் பிறப்பிலேயே ஒரு அம்மா எடுத்தோடனே பேசுறாங்க, பிறப்பிலேயே பாகுபாடு காட்டுகின்ற சமுதாயம், பெண்ணா என்னத்துக்காக போகுது அப்படிங்கிறாங்க. அதிலும் விதவைக்கு திருமணம் என்றால் ஆணுக்கு கணவனுக்கு மனைவி இறந்தால் உடனே திருமணம் பண்ணிக்குவான். மனைவி அப்படி பண்ண முடியுங்களா? நினைச்சு பார்க்க முடியுமா? முடியவே முடியாது. ஆணுக்கு சொத்துரிமை, எப்படி நான் நேரம் கருதி முடிச்சுக்கிறேன். ஆணுக்கு சொத்துரிமை எப்படி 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 பாரதியே சொல்றான் பாருங்க, பெண்மை வாழ்க என்று கூத்திடுவோம்டா அப்படிங்கிறாரு. என்ன பண்ண முடியும்? பெண்மையை வாழ விட மாட்டேங்கிறாங்களே. சமுதாயம் சுற்றி நின்று அப்படியே தீச்சுடர் வளையமாக சுற்றி நின்று கொண்டு இந்த பெண்மையை நசுக்குகின்றது. இத்தனைக்கும் காரணம் சமுதாயமே என்று சொல்கின்றேன். ஒரு பெண் முன்னுக்கு வர முடியாத காரணம் சமுதாயம், சமுதாயம், சமுதாயம் தான். குடும்பமாகட்டும் உறவுகள் எல்லாம் உள்ளடங்கிய சமுதாயம். சமுதாயம் தான் எப்பொழுதும் ஒரு பெண்ணுக்கு எதிரியாக இருக்கின்றது. அந்த பெண் வரவிடாமல் தடுக்கின்றது. இந்திரா காந்தி பட்ட துயரங்களை நாம் தெரியாத நமக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். உலகத்தில் எல்லா பெண்களும் கோல்டா மேயர் என்ன ஆனாங்க, எல்லாரையும் பார்த்துட்டே இருக்கிறோம். ஸ்ரீநாயகர் பண்டார நாயகர் என்ன ஆனாங்க, எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். பெண்களுக்கு எப்பவுமே சமுதாயம் முன்னேறுவது விரும்புவதே கிடையாது. ஒரு பெண் முன்னால் இருப்பதை கேவலமாக நடக்கின்றது ஆண் சமுதாயம். வாய்ப்புக்கு நன்றி. தவறு இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். வணக்கம்.
ஐயா, நீங்கள் பேசுனதில் தவறுன்னு சொன்னால் எப்படிங்கய்யா சொல்ல முடியும்? நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படிங்கிற மாதிரி இருந்தது உங்களுடைய வாதம். ரொம்ப சிறப்பாக இருந்தது. அம்மா நீங்கள் சொல்லுங்கம்மா, ஐயாவுடைய உரை எப்படி இருந்ததுன்னு.
ஐயா பேசுறதுக்கு நம்ம பின்னோட்டம் கொடுக்குற அளவுக்கு நான் இல்லைனாலுமே இன்றைக்கு அது அந்த இடத்துல இருக்கிறதுனால என்னைக்குமே அவர் வந்து சிறப்பா வந்து சுருக்கமா சிறப்பா சொல்லிடுவார். அதுதான் அவருடைய என்னது நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேங்கிறது தான் வந்து அருமையா சொன்னது. சமுதாயம்தான் வந்து வந்தாலும் வரவிட மாட்டேங்குது, வந்தாலும் கேவலமா சொல்லுது அப்படிங்கிறத மிக அழகா வந்து அந்த ஒவ்வொருத்தரையும் அதாவது எடுத்துக்காட்டோட இவங்க இவங்களுக்கு வந்தாங்க, வரலேன்னு சொல்ல முடியாது, வந்தாங்க. வந்தவங்களையும் இன்னைக்கு வரைக்கும் நீ நிர்மலா சீதாராமனையும் விட்டு வைக்கல, திரௌபதி முர்முவையும் விட்டு வைக்கல, அப்புறம் எப்படி வருவாங்க? அப்ப சமுதாயம் தானே அதுக்கு காரணமா இருக்குங்கிறத தெள்ள தெளிவா சிறப்பா அருமையா வந்து எங்க ஈரோட்டுக்காரர் வந்து வச்சிருக்காரு சமுதாயமேங்கிறதுல மிகச்சிறப்பு. நன்றிங்க ஐயா, நன்றி நன்றி.